Hello guys, welcome to Exams Daily. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC 2026ஓட வைப் நம்ம எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் 2025ஓட லாஸ்ட் செக்ஷன் நம்ம வந்துட்டோம். Which means இந்த ஒரு வாரத்துல நமக்கு அக்டோபர் முடியுது, அடுத்து நமக்கு நவம்பர் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்கப்புறமா இல்ல நவம்பர் லாஸ்ட்லயோ இல்ல டிசம்பர் லாஸ்ட்லயோ அதுக்குள்ள நம்மளுக்கு என்ன வந்துரும், 2026ஓட TNPSC annual planar வந்துரும். ஸோ தமிழ்நாடு மொத்தமா TNPSC exam எழுதக்கூடிய 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த ஆனுவல் பிளானர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சரியா? சோ அந்த 2026ஓட ஆனுவல் பிளானர் நமக்கு ரொம்ப சீக்கிரமாவே வரப்போகுது. சோ எப்படி எல்லாம் படிக்கலாம், குறிப்பா நம்மளோட சேனல்ல தமிழ் நீங்க எப்படி எல்லாம் படிச்சா ஈஸியா கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சீரீஸ் நம்ம இன்னைக்கு இருந்து ஸ்டார்ட் பண்றோம். சோ இந்த சீரீஸ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் TNPSC படிக்கிறாங்களோ, படிக்க போறாங்களோ, இல்ல தமிழ்ல இந்த விட ரொம்ப மார்க் கம்மியா வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் நிறைய TNPSC பத்தி ஐடியாவே இல்லாதவங்க அவங்க எல்லாருக்குமே கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இது மட்டும் இல்லாம நம்ம டாபிக் வைஸா போடுவோம். அது மட்டும் இல்லாம ஃபுல்லா online class, test batch, book materials, TNPSC Tamil மட்டும் இல்லாம ஜெனரல் ஸ்டடீஸ், மேக்ஸ், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பா நீங்க ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஆன்லைன் கிளாஸ் நீங்க ஜாயின் பண்றப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சுஷ்மிதா அவங்களோட கிளாஸஸ் பார்த்து நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கான கிளாஸஸ் ஆல்சோ உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்கும். ஓகேங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சோ இப்ப நம்ம பார்க்க போறது தமிழ் தகுதி தேர்வு. உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த TNPSC எக்ஸாம்ல இருந்து தமிழ் அப்படின்றது தகுதி தேர்வா மாற்றப்பட்டிருக்கு. கரெக்டா? தமிழ் தகுதி தேர்வு, அதாவது தமிழ்ல நீங்க ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ், அந்த பர்சன்டேஜ் என்ன தெரியுமா? சோ அதாவது 100 கேள்விகள் கேட்பாங்களா, ஒவ்வொரு கேள்விக்கும் 1.5 1.5 மார்க், மொத்தமா 150 மார்க்ஸுக்கு கேள்வி கேட்பாங்க. இந்த 100 கேள்வியில 40 கேள்வி நீங்க சரியா அட்டன் பண்ணா மட்டும்தான் உங்களோட கிளாஸஸ் ஆக்டிவேட், ஐ மீன் என்னங்க அதுலயே இருக்கு. உங்களோட 40% வாங்கினா மட்டும்தான் உங்களோட அடுத்து ஜெனரல் ஸ்டடீஸ் அண்ட் மேக்ஸுக்கே போவாங்க. ஓகேவா? சோ 40% நீங்க கண்டிப்பா வாங்கணும். இது ஏதோ மார்க்ஸ்ல பாத்தீங்கன்னா 150க்கு 60 மார்க் உங்களுக்கு ரிலீஸ் பண்றப்ப, ஆன்சர் ரிசல்ட் ரிலீஸ் பண்றப்ப உங்களுக்கு மார்க்ஸ் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. சோ மார்க்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க 60 மார்க்குக்கு தமிழுக்கு மேல வாங்கியிருந்தாதான், தமிழ்ல 60 மார்க்குக்கு மேல வாங்கியிருந்தாதான் உங்களோட பார்ட் பி ஆன ஜெனரல் ஸ்டடீஸ், பார்ட் சி ஆன ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் இது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு திருத்துவாங்க. இல்லைன்னா அது பக்கமே போக மாட்டாங்க. இப்போ ரீசெண்டா நம்ம யூடியூப் சேனல் எக்ஸாம்ஸ் டெய்லி தமிழ்ல சர்ச் பண்ணி பார்த்தோம் இல்லையா? சோ நம்ம ரிசல்ட் எல்லாம் செக் பண்ணி சொன்னோம்ல, லைவ்லயே ஒரு 100-150 பேருக்கு மேல நம்ம செக் பண்ணிருப்போம். அதுல ஒரு கிட்டத்தட்ட 8-9 பேருக்கு என்ன வந்துச்சுன்னா தமிழ்ல நீங்க ஃபெயில்னு வந்துச்சு. ஓகேவா? அப்ப என்ன பண்றாங்க, 100ல 10 பேரு கண்டிப்பா இந்த தமிழ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகுறாங்க. அதுவும் கொஸ்டின்ஸ் வந்து கஷ்டமா இருந்தாலும் நல்ல மார்க் எடுத்தவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. சோ ஈஸியா 60 மார்க் அப்படின்றது தமிழ்ல எடுத்துடலாம். ஆனா அது மட்டும் போதுமானா கிடையாது. நீங்க உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா தமிழ்ல ரொம்ப நல்ல மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணியே ஆகணும். சரியா? அதை வச்சுதான் உங்களுக்கான வேலையும் இருக்கு. அப்ப தமிழ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு இப்ப புரியும்னு நினைக்கிறேன். சரியா? இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ஜெனரல் தமிழோட ப்ளூ பிரிண்ட். ப்ளூ பிரிண்ட் அப்படின்றது எதை வச்சு நம்ம சொல்றோம், அவங்களே கொடுத்திருக்காங்க. இந்தந்த பார்ட்ல இருந்து இவ்வளவு இவ்வளவு கொஸ்டின்ஸ் கொடுப்போம்பா அப்படின்றத டிஎன்பிஎஸ்சி அவங்களோட சிலபஸ்லயே கொடுத்திருக்காங்க. அதை நம்ம பார்க்க போறோம். சோ then போன இயர் 2000, அதாவது இந்த இயர் 2025 ஒரு குரூப் 4 நடந்திருக்கும் இல்லையா டிஎன்பிஎஸ்சி, அதுல ஒவ்வொரு டாபிக்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது. தென் அவங்க இதோட சிலபஸ் என்னென்னலாம் நம்ம படிக்கணும், அத எங்கெங்கெல்லாம் படிக்கணும், அதை நம்ம எப்படி படிக்க போறோம், நம்ம கிளாஸஸ்ல அதை எப்படி நம்ம சொல்லித்தர போறோம். சோ அததான் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போறோம். சரியா? ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கொஞ்சம் லைட்டா கோல்டா இருக்கு, பட் it's okay, நம்ம பார்க்கலாம். சரியா? சரி. சோ நான் சொன்ன மாதிரி நீங்க கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும் ஃபர்தரா அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? கிளாரிட்டிக்காம. ஓகே, கிளாஸஸ் ஜாயின் பண்ணா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி EDSUSI4040 அப்படின்ற இந்த கோட் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தருவாங்க. ஓகே ஓகே சரி. சோ இலக்கணம் ஃபர்ஸ்ட் இதோட மெயின் பார்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்களேன். முத வந்து இலக்கணம், இலக்கியம், உரைநடைன்னு இருந்துச்சு. எதுக்கு பழசே பேச வேணாம், சரியா? பழசெல்லாம் மறந்துருங்க, புதுசாவே படிங்க. எதுக்கு பழசு புதுசுன்னு படிச்சுக்கிட்டு புதுசாவே வந்துருங்க. சோ முதல்ல நம்மளே மறக்க நினைச்சாலும் பழச மறக்க முடியாது போலயே.
இலக்கணம். சரியா? சோ இலக்கணத்துல பாத்தீங்கன்னா மொத்தமா 85 கேள்விகள் கேக்குறாங்க. மொத்தம் எத்தனை கேள்விகள் கேக்குறாங்க? 85 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆனா இந்த வட்டம் கேட்ட கொஸ்டின்ஸோட கவுண்ட் 87. சரியா? 13 கேள்விகள் தான் உங்களுக்கு இலக்கியம் அண்ட் உரைநடை. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க. 85 கேள்வி. இலக்கியம் வந்து அவங்க நம்மளுக்கு ரொம்ப படிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கல. சரியா? திருக்குறள் படிக்கணும். திருக்குறள்ல ஒரு 20 அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அந்த 20 அதிகாரம் திருக்குறள் பற்றிய செய்திகள். திருக்குறள் நம்ம படிக்கிறது, இதை இலக்கியம் டாபிக் படிக்கிறதுலாம் நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா யூனிட் 6ன்னு நம்மளோட ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஒரு டாபிக் வந்து நீங்க படிப்பீங்க. தமிழக வரலாறு, தமிழக அகழ்வாராய்ச்சிகள், தமிழக நூல்கள், சங்ககால நூல்கள் அப்படின்னு நிறைய விஷயம் நம்ம படிப்போம். சரியா? அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு இந்த இலக்கியம் பார்த்து அதுலயும் கவர் ஆகும். அப்ப நீங்க இதை படிச்சுட்டீங்கனாலே யூனிட் 6ல இருக்கக்கூடிய அறநூல்களும் யூனிட் 6ல உங்களுக்கு தேவையான திருக்குறளும் நீங்க கவர் பண்ணிடலாம். இந்த 20 அதிகாரம் போக இன்னும் நிறைய திருக்குறள்கள் நீங்க யூனிட் 6க்கு படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். சோ இலக்கியம். அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். பழைய சிலபஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுமே அப்படியே பெருசா இருக்கும். ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்துக்கு மேல கொடுப்பாங்க. சரியா? ஆனா இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல் சிலபஸே ஒரு பக்கத்துல முடிச்சுட்டாங்க. அந்த மாதிரிதான் இருக்கு. சோ இதுக்கும் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டு அது என்னென்ன டாபிக்ன்றது பார்ப்போம் நம்ம. ரெண்டுக்கும் சேர்த்து 15 கேள்விகள் கேட்போம். மொத்தமா 100 கேள்விகள்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய டாபிக் எதம்மா? இலக்கணம். இலக்கணத்துல இருந்து 85 கேள்வி வருது. அது மட்டும் உங்களுக்கு தெரியுமா? இலக்கணம் அப்படின்றது உங்களுக்கு என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா பாடத்திட்டத்தின்படி, இது வந்து பாட புத்தகத்தின்படி கிடையாது, பாடத்திட்டத்தின்படி. பாடத்திட்டத்தின்படினா என்ன? இந்த சிலபஸ் படி. அவங்க ஒருமை பன்மைன்னு இப்ப வேர்ச்சொல்னு கேட்பாங்க. நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்? வேர்ச்சொல்னா நம்ம புக்ல என்னென்ன வேர்ச்சொல் இருக்கு அதை தான் படிப்போம். சரியா? ஓகே, புக்ல என்னென்ன வேர்ச்சொல் இருக்கு அதை மட்டும் தான் நம்ம படிப்போம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. வேர்ச்சொல்னா என்னென்ன தமிழகராதியில என்னென்ன வேர்ச்சொல் இருக்கோ எல்லாத்தையும் படிக்கணும். அதே மாதிரி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளா நம்ம நார்மலா புணர்ச்சி விதி பத்தி படிச்சிருப்போம். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு இதுல சொல்லுவாங்க. சரியா? ஓகே, அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இருக்கும். அப்போ இந்த இலக்கணம்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் பாடத்திட்டத்தின் படிதான், பாட புத்தகத்தின் படி கிடையாது. ஆனா சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, இலக்கியமும் உரைநடையும், இது உங்களோட SSLC ஸ்டாண்டர்ட்ல இருந்துதான் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப 15 கேள்வி ஈஸியா நம்ம அட்டன் பண்ணிடலாம் 6வதுல இருந்து 10வது வரைக்கும் புத்தகத்தை படிச்சீங்க அப்படின்னா. மத்தபடி இந்த கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த கண்டென்ட்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா ஈஸியா 25 கேள்விகள் நம்ம சரியா ஆன்சர் பண்ணிடலாம். எத்தனை? 25 கேள்விகள். நோட் பண்ணிக்கோங்க.
25 கேள்விகள் ஈஸியா அட்டன் பண்ணிடலாம். சோ 25 கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வட்டமும் 25 கேள்விகள் தான் கரெக்டா கேட்டிருக்காங்க. சரியா? சோ இதுல இலக்கணத்துல எழுத்திலக்கணம் சொல் இலக்கணம்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. எழுத்திலக்கணத்துல பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக. இதை நான் சொன்னா உங்களுக்கு போர் அடிக்கும், நீங்க பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் மேக் பண்ணி பக்கத்துல வச்சுக்கோங்க. சரியா? சோ பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்புழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர ழகர, அதான் மயங்கொலின்னு சொல்லுவாங்க இது வரைக்கும். அடுத்து இணை எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை. அடுத்து சொல்லகராதின்னு வந்துட்டீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து மொத்தமா எத்தனை கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க? 25 கேள்விகள் கேக்குறாங்க. சரியா? ஓகே. சோ அடுத்து நீங்க பாக்குறீங்கன்னா சொல்லகராதி. சொல்லகராதி வந்து 15 கொஸ்டின்ஸ் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த வருஷம் எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதை மேபி நம்ம 20ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அங்க வந்தது நிறைய இங்க ரிப்பீட் ஆயிருக்கு, இங்க வர்றது நிறைய அடுத்த டாபிக்ல ரிப்பீட் ஆயிருக்கு. மேபி அவங்க அதை வச்சு கூட பிரிச்சிருக்கலாம். சரியா? ஓகே, சரி பாருங்க, இது சரியா தெரியலையா? கிளியரா இல்லையா? ஓகே. சோ இந்த மாதிரி எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுகள்ல இருந்து ஆரம்பிச்சு சொல்லகராதில இருந்து 15 கேள்வி. பட் நம்மளுக்கு இந்த வட்டம் கேட்ட கேள்வி எத்தனை? 20 கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? ஓர் எழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு, சோ மருவு, கோடிட்ட இடம், சோ அந்த மாதிரி நிறைய ஒரு ஓரு, தூய தமிழ் சொல்லு, பேச்சு வழக்கு எழுத்து வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இதுக்குள்ள 3-4 தடவை ரிப்பீட் ஆயிரும். சரியா? இணைப்படை சொற்கள் அப்படின்னு இது எல்லாமே இதெல்லாம் சேர்த்ததான் சொல்லகராதி. அழகு 2, அழகு 1ன்றது இலக்கணம், அழகு 2ன்றது இந்த சொல்லகராதி. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் நான் கடைசியா ஆன்சர் பண்றேன். சரியா? சோ அடுத்ததா எழுதும் திறன். சோ எழுதும் திறன்ல இருந்து 15 கேள்வி கேட்போம் அப்படின்னாங்க. சோ TNPSC Group 4 2025 கேட்டது 14 கேள்விகள் அதுல இருந்து கேட்டிருக்காங்க. உங்களோட ஆன்சர்ஸ் எல்லாத்துக்கும் நான் கடைசியா கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஓகேவா? சோ அதுல இருந்து 14 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சோ எழுதும் திறன்ல இருந்து. சோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா சொற்களை ரீஅரேஞ்சிங் த சென்டென்ஸ்னு சொல்லுவோம்ல, சொற்களை இடம் மாற்றி அமைக்கிறது, தொடர் வகைகள், செய்வினை, இந்த மாதிரி மரபு தமிழ், அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஃபுல்லாவே மரபு தமிழ் தான். தென் நிறுத்தற்குறி, அவ்வளவுதான். ஓகேவா? இதை நீங்க படிச்சாலே ஈஸியா 14 கொஸ்டின்ஸ் நீங்க அட்டன் பண்ணிரலாம். ஓகேவா? ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நாலாவது பார்ட் என்னன்றத பாருங்க. நாலாவது பாட்டு கலைச்சொல். ஆத்தாடி, இதுல கேட்டிருந்தாங்களே கொஸ்டின்ஸ், அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது, ஏது இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது, அப்படி ஒரு கொஸ்டின்ஸா இருந்துச்சு. உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண தெரியும், இங்கிலீஷ் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா தாராளமா எழுதலாம். இந்த கலைச்சொல் எளிய மொழிபெயர்ப்பு, அதுதான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருந்துச்சு. சரியா? கலைச்சொல்ல இருந்து மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ்? 10 சொல்லியிருக்காங்க, 11 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க.
கலைச்சொல், கலைச்சொல்னா இங்கிலீஷ் விசஸ் தமிழ், அதுல இருந்து எத்தனை 11 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? சோ பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அது எதுவா வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு நாம என்ன நினைச்சோம், சரி சர்ச் இன்ஜினு, மைக்ரேஷனு, அலர்ஜி இப்படி ஈஸியா தானே கொடுத்திருக்காங்க, ஈஸியான வார்த்தையா கேட்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவங்க கேட்டது எல்லாமே இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத வார்த்தை. ஆங்கிலத்து என்னது ஃபாரினர்ஸே அதை கேள்விப்பட்டிருக்காங்களான்னு தெரியல, அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருந்துச்சு. பரவாயில்ல, படிப்போமே, ஈஸியா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம். ஓகே, சரி, நெக்ஸ்ட் பாருங்க. வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். இதுல இருந்து 15 கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கேட்ட கேள்விகள் 12 தான். ஈஸியான கேள்விகள், ஓரளவுக்கு ஈஸியான கேள்விகள். இது வந்து என்னன்னா அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் மாதிரி, இங்கிலீஷ்ல ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் எழுதுவீங்களே, ஒரு பேரா படிச்சுட்டு அந்த பேரால இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அந்த மாதிரி. தென் அதுக்கப்புறம் பழமொழி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அது என்ன வேணா ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க, இந்த கண்டென்ட்டை ரீட் பண்ணி நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆன்சர் பண்ணலாம். சில பேருக்கு அது புரியலாம், சில பேருக்கு அது புரியாம போகலாம். இது எப்படி படிக்கணும், நிறைய மாடல்ஸ் எடுத்து நம்ம சரியா மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஆனா கேட்ட வரைக்கும் ஈஸி, ரொம்ப ஈஸியா தான் கேட்டிருந்தாங்க. இந்த டாபிக்ல இருந்து கேட்ட 12 கொஸ்டின்ஸ்க்குமே ஈஸியா நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? சோ அடுத்ததா எளிய மொழிபெயர்ப்பு. எளிய மொழிபெயர்ப்புல இருந்து 5 கேள்வி கேட்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி 5 கேள்விகள் கேட்டுட்டாங்க. சரியா? 5 கேள்வியில 5 கேள்விகள் கண்டிப்பா கேட்டுட்டாங்க. ஓகேவா? 7094472225 இதான் நம்பர், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சோ எளிய மொழிபெயர்ப்பு மொத்தமா 5 கேள்விகள். சோ இதுவுமே அப்படிதான், தமிழ் டு இங்கிலீஷ் எளிய மொழிபெயர்ப்புன்னு கொடுக்குறாங்க. ஆனா அதுவுமே கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகளா தான் இருந்துச்சு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இலக்கணம் மற்றும் உரைநடை. ரொம்ப இங்க பாருங்க, இதுலயே கொடுத்திருக்காங்க up to SSLC standard. Up to SSLC standard ரொம்ப கம்மி தான். இலக்கியம் பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்க தான் பெருசா தெரியும். சரியா? என்னடா இவ்வளவு படிக்கணுமா அப்படின்னு இருக்கு. சரியா? சரி பாருங்க, திருக்குறள். திருக்குறள்ல வந்து 20 அதிகாரம். அந்த 20 அதிகாரம் என்னென்ன நீங்க படிக்கணும்ன்றதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. சரியா? அடுத்து அறநூல்கள்னு ஒரு டாபிக் தான். இதுக்குள்ள நீங்க 11 டாபிக் ஔவையார் பாடல்களோட சேர்த்து 11, ஆக்சுவலி கம்மியா தான் கொடுத்திருப்பாங்க. 11 நம்ம படிக்கணும். 11 பிளஸ் ஔவையார் பாடல்கள் 12 படிக்கணும் நம்ம இதுல. சரியா? அறநூல்கள்ல மொத்தம் 11 நூல் இருக்குப்பா. சிலபஸ்ல வந்து 9 இவ்வளவுதான் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம படிக்கிறது 11 அறநூல்களையும் படிக்கணும், பிளஸ் ஒரு ஔவையார் பாடல் அதையும் சேர்த்து நம்ம படிக்கணும். சரியா? அடுத்து தமிழின் தொன்மை, தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்பு, திராவிட மொழி, அதெல்லாமே ஒரு டாபிக். அடுத்து உவேசா பத்தி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பத்தி, சி லக்குவனார் பத்தி, அது ஒரு டாபிக். சரியா? அடுத்து தேவநேய பாவாணர், அடுத்து தேவநேய பாவாணர். சோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ், அவங்கள பத்தி, தேவநேய பாவாணர், அவரோட அகர முதலி, இந்த மாதிரியான விஷயங்கள். சோ இத பத்தி இதுல வந்து மொத்தம் 3 டாபிக் இருக்கு உரைநடையில. இலக்கியத்துல மொத்தம் 2 டாபிக் இருக்கு. சோ மொத்தமா 15 கேள்வியில 13 கேள்வி போன இயர் கேட்டிருந்தாங்க. சரியா? ஓகே, சோ இதுதான், இப்படிதான் நம்ம படிக்கணும். இதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. சரியா? சோ டெய்லி நம்ம இன்னும் நிறைய டைம் இருக்கு நமக்கு, இன்னும் ஆனுவல் பிளானரே வரல. சோ டெய்லி ரெகுலரா நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம். சரியா? Okay okay guys, thank you. Okay, so note பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் ஆகலையா? அது என்னன்னு பாக்குறேன். சரியா? நேத்து வரைக்கும் கரெக்டா தானே போயிட்டு இருக்கு, இன்னைக்கு மேபி லேட் ஆயிருந்திருக்கலாம், நான் என்னன்னு பாக்குறேன். சரியா? ஓகே பா, நான் வந்து சரி, okay okay, thank you guys, thank you so much. Note பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் TNPSC மட்டும் இல்ல, நம்ம TN TET like என்ன சொல்றது, பேங்க், எஸ்எஸ்சி, ரயில்வே, டிஎன்யூஎஸ்ஆர்பில எஸ்ஐ, பிசி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமான கிளாஸஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கால் பண்ணுங்க 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி நம்மளோட லைவ் 7 o'clock இருக்கும். கண்டிப்பா நம்மளோட டைமிங் நோட் பண்ணிக்கோங்க நம்மளோட Susmitha Examsdaily சேனல்ல. ஓகேவா? Okay guys, so thank you, thank you so much. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நன்றி. மறக்காம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் புதுசா படிக்க ஸ்டார்ட் பண்றாங்க, ஆல்ரெடி படிக்கிறாங்க, எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? Okay guys, thank you, thank you so much.